எல்லாம் அக்கங்கிட்ட கூவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம அருமை தம்பி kpy bala. அருமை தம்பி உதவும் மனம் கொண்ட ஒரு வள்ளல், வாரி வழங்கும் வள்ளல் அருமை தம்பி kpy balaக்கு தான். kpy bala தம்பிக்கு ஒருத்தர் கமாண்ட் போட்டிருக்காரு. அதை பற்றி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்க முடியும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அருமை தம்பி kpy balaன்னு பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு ரூபா கூட சேர்த்து வைக்காமல் தன் இந்த சேனலில் வர்ற பைசா ஃபுல்லாக வந்து மக்களுக்கு தானம் தர்மம் வழங்கிட்டு இருக்காரு. ஏழை எளிய மக்களுக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்குறது என்ன, ஆம்புலன்ஸ் கொடுக்குறது என்ன, ஊருக்கு தண்ணீர் இல்லைன்னா தண்ணிக்கு ஃபில்ட்ரு மாட்டி கொடுக்குறது என்ன, பைக் எடுத்து கொடுக்காரு இல்லாத பையனுக்கு, எத்தனை பேருக்கு என்ன உதவி செஞ்சிட்ருக்காரு. இப்படி செஞ்சிட்ருக்கும்போது ஒருத்தன் கே கமாண்ட் போடுதான், தம்பி kpy bala நீ இந்த மாதிரி ஊர் ஊருக்கு தானம் பண்ணுறியே, உழைக்கிற காசை பூரா அப்படி கொடுத்துட்டு கடைசியில் பிச்சை எடுக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு ஒருத்தர். அதுக்கு இதை நம்ம தம்பி kpy bala சொல்லியிருக்காப்புல, நான் பிச்சை எடுத்தாலும் அந்த பிச்சை எடுத்த காசில் என் மக்களுக்கு நான் நல்லது செய்வேன்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. அப்படி சொல்கிற அந்த மனசு படைச்ச kpy bala எங்க, இந்த மாதிரி கமாண்ட் போடுற தரதில் மு முடிச்ச வைக்க பையன் எங்கே, இல்லை ஒன்றால் செய்ய முடியலன்னா மூடிக்கிட்டு எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கல. தம்பி kpy bala செய்தாருன்னா வந்து பெரிய விஷயம். பணம் இருக்கவங்க வந்து செய்ய மாட்டாங்களே, பணம் இருக்க நல்லா செய்ய மாட்டான். நம்மள மாதிரி கஷ்டப்படுறவன் தான் வந்து மக்களுக்கு செய்யணும்னு மனசு வரும், சரியா? அதனால் அந்த தம்பி வந்து செய்தாங்கன்னா தம்பியை வந்து பாராட்டலைன்னா கூட அவரை பற்றி நீ பேசாத, அவருக்கு எந்த இது பண்ணாத, சரியா? தம்பி பாலா வந்து நல்லா செஞ்சிட்ருக்காரு, இன்னும் நல்லா செய்வார். அவர் ஆயுசு இருக்க வரைக்கும் உழைக்கிற காசெல்லாம் மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு போகிற சொல்லியிருக்காரு. ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் தம்பி. நீங்கள் வந்து மேலே மேலே வளருவீங்க. கமாண்டு போடுற நெகட்டிவாக கமாண்டு போடுற எல்லா தூர விட்டுருங்க. நீங்கள் உங்கள் உங்கள் செயலில் என்ன தோணுதோ செஞ்சுட்டு போய்க்கிட்டே இருங்க தம்பி. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.